ஓம் சாய்ராம். சாயப்பா வீட்டு செல்ல குழந்தைகளுக்கு அன்பான வணக்கங்கள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் இனி முன்னோக்கி செல்லும் காலம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியாக இரு. இனி மங்களகரமான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து உன் வீட்டில் நடைபெறப் போகிறது. மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கப் போகிறாய். உன் சாயப்பா இதை பார்த்து மனமாற மகிழ்ச்சியடைய போகிறேன். இதுவரை நீ பட்ட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு மறைய போகிறது. அதனால் இனி எதற்கும் கவலைப்படாதே, பயப்படவும் செய்யாதே, தைரியமாக இரு. என் செல்வமே, உன் மனதை எப்போதும் மகிழ்ச்சியால் நிறைத்திரு. என் தங்கமே, நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை நீ பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட பல மடங்கு பெறப்போகிறாய் என்று உன் சாயப்பா உன் கரங்களை பற்றி என் குழந்தையாக உன்னை ஏற்றுக்கொண்டேனோ அன்று முதல் உனக்கான வேலையை நான் செய்ய துவங்கிவிட்டேன். நீ எப்போதும் இந்த சாயப்பாவிடம் ஒன்று கேட்கிறாய், ஏன் சாயப்பா உங்களிடம் பிரார்த்தனை வைத்து இத்தனை நாளாகிவிட்டது, இன்னும் நீங்கள் எனக்கு செய்து கொடுக்கவில்லையே என்று கேட்கிறாய். அதற்கான வேலையை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என் செல்வமே. இத்தனை நாட்களாக அந்த வேலையில்தான் நான் இருக்கிறேன். அதனாலேயே இந்த காலதாமதம். இப்போது உனக்கான அந்த நேரம் வந்து விட்டது என் செல்வமே. விரைவில் நீ கேட்டதை பெறப்போகிறாய். இந்த சாயப்பாவிடம் நீ கேட்டது மட்டுமல்ல, நீ கேட்காததையும் உனக்கான நலன்கள் அனைத்தையும் இந்த சாயப்பா உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். ஏனென்றால் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் அத்தனை, துயரங்கள் அத்தனை, ஏமாற்றங்கள் அத்தனை. அப்பப்பா நினைத்தாலே என் கண்கள் கலங்குகிறது. எத்தனை துன்பத்திலும் இந்த சாயப்பா மீது வைத்திருந்த நம்பிக்கையை என் பிள்ளை கைவிடவே இல்லை. அந்த நம்பிக்கைதான் இன்று உனக்கு இத்தனை பலன்களை அள்ளித்தரப்போகிறது. உனக்கு கிடைக்கப் போகும் அத்தனை நல்ல விஷயத்திற்கும் நீயே காரணம், உன் நம்பிக்கையே காரணம். எத்தனை துன்பங்கள் வந்த பொழுதும் அதை ஏற்றுக்கொண்டு அதை சமாளித்து நீ கடந்து வந்திருக்கிறாய். இந்த சாயப்பா மீது வைத்திருந்த பக்தியும் அன்பும் நம்பிக்கையும் என்றும் உனக்கு குறையவே இல்லை. அதை அதிகப்படுத்தினாயே தவிர நீ குறைத்து கொள்ளவே இல்லை. எத்தனை துயரங்கள் வந்த பொழுதும் நீ நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று அனைத்தையும் சகிப்புத்தன்மையோடு கடந்து வந்துள்ளாய். உன்னை என் பிள்ளை என்று சொல்வதற்கே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன் என் தங்கமே. என் பிள்ளைகள் அனைவரும் எனக்கு பெருமையைத்தான் சேர்க்கிறார்கள். அதை பார்க்கும் பொழுது உன் சாயப்பாவுக்கு எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதற்கு மேல் எனக்கு என்ன வேண்டும் சொல்? உன்னால் உன் சாயப்பா ஆனந்த கண்ணீர் வடிக்கிறேன். உன்னிடம் உன் அன்பை தவிர நான் வேறு எதையும் எதிர்பார்ப்பது இல்லை என் செல்வமே.
அதை நீ எனக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறாய். அது போதும் எனக்கு. என்னை தாண்டி உனக்கு எதுவும் வரவே வராது என் செல்வமே. அனைத்தையும் இந்த சாயப்பாவே உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன். அது நல்லதாக இருக்கட்டும், வேறு எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் உனக்கு நானே தந்து கொண்டிருக்கிறேன். என்னை தாண்டி உனக்கு எதுவும் வரவே வராது. நானே உனக்கு பாதுகாப்பு வளையமாக இருக்கிறேன் எப்போதும். அதை நீயே அறிந்திருப்பாய். எந்த இடமானாலும் நீ என்னை நினைத்த பொழுது உனக்கு அப்போதே நான் காட்சியளித்திருப்பேன் ஏதோ ஒரு உருவில். அதை நீ எப்போதும் அறிந்திருப்பாய். என் தரிசனத்தை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். நீ எங்கு சென்றாலும் உனக்கு முன்பாக போய் உன் வேலையை நான் உனக்கு சாதகமாக மாற்றி கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதுபோல உனக்கு வேண்டாத எந்த ஒரு விஷயமானாலும் உனக்கு நான் தான் தடுத்து கொண்டிருக்கிறேன். அதனால் இது கிடைத்து விட்டது, இது கிடைக்கவில்லை, ஏன் எப்படி என்று உனக்குள் பல கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. உனக்கு எது நல்லதோ அதை நான் தந்து விடுகிறேன். எது வேண்டாம் என்று நான் நினைக்கிறேனோ அதை நான் உனக்கு கொடுப்பதே இல்லை. அதுபோல சில விஷயங்களை உனக்கு தாமதமாக கொடுக்கிறேன். ஏனென்றால் எந்த நேரத்தில் உனக்கு எதை கொடுத்தால் எதை செய்தால் சரி என்று எனக்கு மட்டுமே தெரியும். என் பிள்ளைக்கான நல்லது கெட்டது அனைத்தும் இந்த தந்தையே சாரும் என்று என் சாயப்பா என்று நீ என் கரம் பற்றினாயோ அன்று முதல் உன் வாழ்க்கைக்கு நானே முழு பொறுப்பாவேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே இந்த சாயப்பா செய்வேன். உனக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன் இந்த சாயப்பா. அதனால் எதையும் நீ நம்பிக்கையோடு பார், சந்தேகிக்காதே, முழு நம்பிக்கை கொள். நீ இந்த சாயப்பா மீது வைத்திருக்கும் அளவு கடந்த நம்பிக்கையே இந்த சாயப்பாவிற்கு மிகப்பெரிய பலம். அதனால் எப்போதும் இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. உன் சாய்பாபாவின் வார்த்தைகளை பின்பற்று. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். என் செல்வமே, உன் துயரங்கள் அனைத்தும் முடிவுறும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். இதுவரை நீ என்னிடம் கேட்டதையும் கேட்காததையும் அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். என் பரிபூரண ஆசீர்வாதம் என்றும் உன்னையும் உன் குடும்பத்தையும் வழிநடத்தும். அதனால் நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. உனக்கு எப்போதும் நான் நல்லதை மட்டுமே செய்வேன். உன் வெற்றியை தடுத்து நிறுத்தும் எந்த ஒரு கெட்ட சக்தியானாலும் அதை தடுத்து நிறுத்துவேன். உனக்கு எந்த பயமும் வேண்டாம். உன் வாழ்வை குறித்து நீ உன்னை அதிகம் குழப்பிக் கொள்ளாதே. உன்னை சரியான வழியில் நான் வழிநடத்தி செல்வேன். இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளை மட்டும் நீ பின்பற்றி வந்தால் போதும் என் செல்வமே. உன் திறமையை அறிந்து பலர் உன்னை தேடி வருவார்கள். அந்த சூழ்நிலையை நீ பயன்படுத்திக் கொள். இதுவரை நீ பட்ட கஷ்ட நஷ்டங்கள் அனைத்திலும் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்று நீ தெரிந்திருப்பாய்.
ஒரு படிப்பினையை கற்றிருப்பாய். அதை பயன்படுத்தி இனி வரும் வெற்றி நாட்களில் நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்து. தொடர்ந்து நமக்கு நல்ல விஷயங்கள் நடந்து வரும் பொழுது நமக்கே தெரியாமல் நமக்கு ஒரு பெருமை வந்துவிடும், தலைக்கணம் வந்துவிடும். அதையெல்லாம் நாம் பக்கத்தில் அண்டவே விடக்கூடாது. என் செல்வமே, நீ இந்த சாயியின் குழந்தை. எப்பொழுதும் நீ இந்த சாயப்பாவுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக மட்டுமே நடந்து கொள்ள வேண்டும். அதை நான் முழுமையாக நம்புகிறேன். எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு புள்ளியில் ஆரம்பித்து இன்னொரு புள்ளியில் போய் முடிகிறது அல்லவா? எல்லோரும் ஒரே பாதையில் தான் பயணிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது யாரும் கீழும் இல்லை, யாரும் மேலும் இல்லை. எல்லாரும் ஒரு காலகட்டத்தில் நல்லது கெட்டது அனைத்தையும் பார்த்துதான் ஆக வேண்டும். இதெல்லாம் எதற்காக என்று கேட்டால் நமக்கு நல்ல ஒரு அனுபவங்களுக்காகத்தான். அனுபவங்கள் அத்தனையுமே குருவாக நம்மை வழிநடத்தும். அப்பொழுதுதான் நாம் அடுத்த கட்டத்திற்கான வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு தெரிய வரும். இந்த அனுபவங்களே நமக்கு அடுத்த அடுத்த கட்டத்தில் நமக்கு துணை புரிகிறது. யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேசி நடக்க வேண்டும், அதுபோல யாரிடமும் ஏமாறாமல் இருப்பது எப்படி என்று அனைத்தையும் இந்த அனுபவங்களே கற்றுத்தருகிறது. இதுவரை உன் வாழ்வில் நடந்த முன் அனுபவங்களை வைத்து இனி வரப்போகும் நல்ல நாட்களை நல்லபடியாக வாழ்ந்து இந்த சாயப்பாவிற்கு நீ பெருமை சேர்க்க வேண்டும். என் தங்கமே, இனி உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது. விரைவில் மகிழ்ச்சியான பல விஷயங்கள் உனக்கு தொடர்ந்து நடக்கப் போகிறது. அதனால் என் செல்வமே, இதுவரை உன் சாயப்பா உன்னிடம் சொன்ன வார்த்தைகள் அனைத்தையும் உன் மனதில் நிறுத்தி கொண்டு அதை பின்பற்றி வா. இந்த சாயப்பாவிற்கு நீ பெருமை சேர்க்க வேண்டும். எப்போதும் நான் உன்னை நினைத்து பெருமை கொள்கிறேன். உன்னையும் உன் அன்பையும் உன் பக்தியும் நினைத்து எப்போதும் மெய் சிலிர்க்கிறேன். இந்த வார்த்தைகளை உன்னிடம் எப்போதும் நான் மகிழ்ச்சியாக கூறுவேன். ஏனென்றால் நீ என் செல்ல பிள்ளை. இதுவரை எந்த சூழ்நிலையிலும் என் சாயப்பா இருக்க எனக்கென்ன பயம் என்று நீ எவ்வளவு நம்பிக்கையாக இருந்தாய். அதுதான் உன் சாயப்பாவிற்கு மிகப்பெரிய பலமாக இருந்து அனைத்தையும் செய்ய வைத்தது. ஒரு பிள்ளை தன் தந்தைக்கு இதைவிட வேறு என்ன செய்ய முடியும்? போதும் என் தங்கமே, நீ என் மீது வைத்திருக்கும் அன்பும் பக்தியும் என்னை எப்போதும் பரவசப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. உன் வாழ்க்கை மென்மேலும் வளரப்போகிறது. நீ மகிழ்ச்சியால் துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் வீடு மகிழ்ச்சியால் களை கட்டப் போகிறது. சுபகாரியங்கள் தொடர்ந்து நடக்கப் போகிறது. உன் சாயப்பா இதையெல்லாம் பார்க்க எதிர்நோக்கி கொண்டிருக்கிறேன். நீ எப்போதும் என் அன்பும் அருளும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.